பாரத பிரதமர் 75வது பிறந்த நாளை ஒட்டி தஞ்சையில் பா.ஜ.க.வை சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் ரத்த தானம் செய்தனர். பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்த நாளை ஒட்டி நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் இதேபோல் தஞ்சை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் நரேந்திர மோடியின் பிறந்தநாள் விழாவை பாஜகவை சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் இன்று தஞ்சை தெற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் தெற்கு மாவட்ட தலைவருமான தஞ்சாவூர் மாநகராட்சி உறுப்பினருமான ஜெய் சதீஷ் தலைமையில் பாரத பிரதமர் மோடியின் 75வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. தஞ்சை தனியார் மண்டபத்தில் நடந்த இந்த விழாவில் பாஜகவை சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள், மகளிர் அணியினர், பொதுமக்கள் என சுமார் 100க்கும் மேற்பட்ட நபர்கள் இரத்த தானம் செய்தனர்.
எப்பா, அடுத்த முருகேசன் படுக்கையா ஐயா?